பிக் பாஸ்ல இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோவே வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் அட்டகாசமா நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விஜய் பார்வதிக்கும் நம்ம திவார் அவர்களுக்கும் வந்து பாத்துட்டீங்கன்னா கூட்டுற வேலை கொடுத்துருப்பாங்க. அங்க வந்து பாத்துட்டீங்கன்னா அதிகாரம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க ரெண்டு பேரு, வியானா அண்டு ரம்யா ஜோ. இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டு அவங்ககிட்ட வேலை வாங்குறாங்க. இதை இப்படி பண்ணு, அதை அப்படி பண்ணு, இதை சரியா பண்ணு, இதை பண்ணு, அதை வந்து தொட, இதை தொட, இதை கூட்டு, அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகாரமா வந்து பாத்துட்டுனா அவங்களோட அந்த திமிரை வந்து காட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா டீலக்ஸ் ரூம்ல இருக்காங்களா, அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கான இந்த வேலையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஏற்கனவே பிளான் போட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து குறும்படம் கூட ஒன்று ரெடியாக தான் இருக்கும் ரம்யா ஜோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியானாவுக்கு. ஸோ வியானா அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்துட்டீங்கன்னா இவங்களுக்கான அந்த டாஸ்க்கு வரத்து டாஸ்க் தான் கொடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களை வந்து பார்த்துட்டுனா நம்ம வந்து வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டாங்க. ஸோ இதில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி எனக்கு இந்த இதே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி எறிஞ்சிட்டு, குறிப்பாக விளக்கமாறு வச்சு தான் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு வந்து பார்த்துட்டுனா போயிட்டாங்க உள்ளுக்க கோச்சுக்கிட்டு. ஸோ திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த இடத்துல வந்து எதுவுமே பேசாம சைலண்டா இருக்காப்ல. ஸோ உள்ளுக்கு வந்து ஏதாவது அவர் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேசி இருக்கிறது அந்த சண்டை போடலாம் வந்து சரியா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு அவரோட வாதத்தை வந்து எடுத்து வச்சிருப்பாரு. இருந்தாலும் இந்த இடத்துல பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வியானாலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேச தெரிஞ்சு பேசுறாங்களா இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ உள்ளுக்கு என்ட்ரி ஆகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிட்ட பேசின விதமே தெரியுது. ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து சொசைட்டியோட கனெக்ட் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ எந்த ஒரு டாஸ்க்காக இருந்தாலும் சரி, ஸோ மேனேஜ்மெண்ட், லேபரு, ஸோ அதுக்கப்புறம் மாதிரி இந்த மாதிரி தான் எல்லாமே கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இப்பயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கூட்டுற வேலை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துட்டுனா அங்கே பேச்சை வந்து கொடுக்கல அப்படின்னா வெளியில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் நிறையா வரும். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நடந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ப்ரோமோல வந்து லைட்டாக தான் காட்டியிருக்காங்க. ஸோ எபிசோடில் வந்து எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ ரொம்ப வந்து கான்ட்ரவர்சியாக பேசியிருக்காங்களா இல்லை சாதாரணமாக பேசி முடிச்சிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இருந்தாலும் இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. ஸோ ரம்யா ஜோ, அதுக்கப்புறம் வியானா. ஸோ பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வியானாலாம் என்னப்பா பண்ணிட போறாங்க, என்னப்பா பேசிட போறாங்க, சைலண்டாக இருக்காங்களே, வெளியில வந்து என்ட்ரி கொடுக்கும்போதே பேச தெரியாத பொண்ணு மாதிரி பேசி அப்படியே உள்ளுக்கு என்ட்ரி ஆனாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்து இந்த மாதிரி அடிதடியா அதிரடியாக கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா ஸோ வேற லெவலில் கண்டென்ட் கொடுத்து நேற்று வந்து சண்டை போட்டார் பார்த்தீங்களா பிரவீன் ராஜ் கிட்ட, அப்பவே தெரிஞ்சிருச்சு. ஸோ இவங்க வந்து பார்த்துட்டுனா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவோட தான் வந்திருப்பாங்க. அதாவது எந்த ஒரு சீசனுமே வந்து பார்த்துட்டீங்கன்னா சைலண்டா அப்படியே பவ்யமா இருந்தா பெரிய லெவலில் வந்து எடுபடாது அப்படிங்கிறத வந்து உணர்த்தி இருக்காங்க எல்லா கண்டஸ்டன்ட்டும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து கேள்வி கேட்டு எதிர்த்து ஃபைட் பண்ணி ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாதத்தை முன் வச்சுக்கிட்டு இருந்தா தான் அந்த ப்ரோமோலையும் காட்டுவாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பிக் பாஸ்ல வந்து பார்த்துட்டீங்கன்னா எப்பயுமே பேசிக்கிட்டே இருக்கிறவங்க, கரெக்டாக பதில கொடுக்குறவங்க, கரெக்டாக பேசுறவங்க, எதிர்த்து வந்து பார்த்துட்டுனா எல்லாருக்குமே வந்து பார்த்துட்டுனா ஒரு ஒரு வாதத்தை வச்சுக்கிட்டு இருக்கவங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் எல்லாம் வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் நடந்திருக்கு எல்லா சீசன்லையும். ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைலண்டாக இருந்தோம் அப்படின்னா பிக் பாஸ்ல இருக்கிறதுன்னு தெரியாது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ப்ரோமோலே வரமாட்டோம். இன்னொன்று என்னன்னா நம்ம வந்து டைட்டில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே வரும், ஃபைனலும் போக முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக எந்த ஒரு சீசன்லையும் இல்லாத அளவுக்கு இந்த சீசன்ல முதல் நாள்ல இருந்தே ஃபைட் தாங்க. முதல் நாளையில இருந்து பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ள உள்ள அந்த கண்டஸ்டன்டோட சண்டை சண்டை அப்படின்னு தான் போயிட்டு இருக்கு. ஸோ நேற்று வந்து திவாகர் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜ் Viyana இவங்களோட அந்த கான்ட்ரவர்சி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது தொடர்ந்து இருக்குது, வேற லெவலில் இருக்கும் போல தெரியுது. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபைட்டோட தான் ஆரம்பிப்பாங்க போல. ஸோ இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் அடுத்து பார்வதி அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒன்னார் கிராப்பில் இருந்தாலும் ஸோ இந்த சைடு ரம்யா ஜோ Viyana இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டம் மாதிரி போட்டு குறும்படம் போடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திட்டம் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு முடிவு பண்ணிட்டு கடுமையான அந்த வேலையெல்லாம் வாங்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செய்ய வைக்கணும், நம்ம வந்து அதிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற வாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசியிருக்காங்க.